அறிவியலை மிஞ்சிய இயற்கையின் சக்தி, தலை சுற்ற வைக்கும் பத்து நிகழ்வுகள். உலகில் நம்மையும் தாண்டி நடக்கும் சில விஷயங்களை சிலர் கண்டறியப்படாத அறிவியல் என்கின்றனர். சிலர் இதை கடவுளின் செயல் என்றும் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட தூரம் என்றும் கூறுகிறார்கள். பிரபஞ்சத்தில் இது போன்ற விஷயங்கள் பலவன பறந்து படர்ந்து கிடக்கின்றன. ஆனால் நமது உலகில் இருக்கும் பல விஷயங்களுக்கே ஏன், எதனால், எப்படி இந்த செயல் நடக்கின்றன என்பதற்கு பதில்கள் இல்லை. உலகை வியக்க வைத்த அறிவியல் அறிஞர்களிடமே இதற்கு இன்றளவும் பதில் இல்லை என்பதுதான் வியப்பின் உச்சம்.
Tamil voice dot com.
பறவைகள். ஒவ்வொரு காலநிலை பருவ மாற்றத்தின் போதும் பறவைகள் ஏன் இடம்பெயர்ந்து செல்கின்றன என்பதற்கான தெளிவான பதில் இன்றளவும் கிடைக்கவில்லை. ஆக்சிஜன். ஏறத்தாழ எல்லா உயிரினங்களுக்குமே உயிர் வாழ ஆக்சிஜன் தேவைப்படுகிறது. ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்த சில பாக்டீரியாக்கள் மற்றும் ஆர்கானிசம்களுக்கு உயிர் வாழ ஆக்சிஜன் தேவையின்றி இருக்கிறது. உள்ளுணர்வு. உள்ளுணர்வு அல்லது ஆறாவது அறிவு இன்றளவும் ஓர் மர்மமானதாக தான் இருக்கிறது என உளவியலாளர்கள் கூறுகின்றனர். உள்ளுணர்வுகளின் செயல்பாடு குறித்த தெளிவான பார்வை எந்த ஆய்வுகளிலும் கண்டறியப்படவில்லை. பேய்கள். பேய் இருக்கிறதா இல்லையா, இருப்பதற்கு ஏதேனும் அறிகுறி இருக்கிறதா என்பது இன்றளவும் நூறு சதவீதம் ஊர்ஜிதம் செய்யப்படாதது ஆகும். இல்லை என்று கூறுபவர்களுக்கு இணையாக இருக்கிறது என்று கூறும் நபர்களும் இருக்கின்றனர். ஆனால் இதற்கான அறிவியல் ரீதியான பதில் இன்றளவும் இல்லை. ஏலியன்கள். நமது உலகிலேயே பல இடங்களில் ஏலியன்களை கண்டதாக பலரும் கூறுகின்றனர். ஆனால் அதற்கான நம்பத்தக்க ஆதாரங்கள் தான் இல்லை. ஹாலிவுட் படங்களில் மட்டும்தான் இதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. காந்தம். காந்தங்களில் ஏன் இரண்டு போல்கள் இருக்கின்றன என்பது இன்றளவும் ஆராய்ச்சியாளர்கள் குழம்பும் ஒரு விஷயமாகும். மிக நுண்ணிய அளவிலான காந்தமாக இருப்பினும் கூட அதற்கு நார்த் சவுத் போல் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
Tamil voice dot com.
கொட்டாவி. கொட்டாவி சோர்வு, அலுப்பை வெளிப்படுத்தும் அறிகுறி என்கின்றோம். ஆனால் எதனால் கொட்டாவி வருகிறது என இது நாள் வரை கண்டறியப்படவில்லை.
பெர்முடா முக்கோணம். பெர்முடா முக்கோணத்தில் கடல் மற்றும் வான்வெளியில் எப்படி சென்றால் இந்த இடத்தை கடக்கும் கப்பல் வாகனங்கள் மாயமாகி விடுவது ஏன் என்று இன்றளவும் மர்மமாகவே இருந்து வருகிறது. வலது கை பழக்கம். உலகில் இடது கை பழக்கம் உள்ளவர்களை விட வலது கை பழக்கம் உள்ளவர்களின் எண்ணிக்கை அதிகம். இது ஏன், எதனால் என தெரியவில்லை. பரவலாக இதை பரிணாம வளர்ச்சி என கூறினாலும் அறிவியல் ரீதியான பதில் ஏதுமில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தக்காளி. உங்களால் இதை நம்புவதற்கு சற்று கடினமாக தான் இருக்கும். ஆனால் இதுதான் உண்மை. ஆம், மனிதர்களை விட அதிகமான மரபணுக்கள் கொண்டது தக்காளி. தக்காளியில் முப்பத்தி ஓர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது மரபணுக்கள் இருக்கின்றன. இந்த முரண்பாட்டை கண்டு இன்றளவும் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் குழப்பத்துடன் தான் இருக்கின்றனர். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.